ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு கடாயை வச்சுட்டு நல்லா கடாய் காய்ஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காயட்டும். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் சிக்கன் கிரேவி பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா இதிலே வதக்கி விடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்து வதக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவிக்கு கொத்தமல்லி சேர்க்கும் போது இன்னும் வாசமாக நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அடி பிடிச்சிட்டுனா நல்லா இருக்காது கிரேவி. நல்லா கலந்து விடுங்க, வதக்கிக்கிட்டே இருங்க. நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனையும் சேர்த்துங்க. இதில் நல்லா இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட அது இல்லைனாலும் விட்டுடலாம், அது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் வீட்டில் ரெடி பண்ணி வச்ச குழம்பு மிளகாய் தூளையும் அதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவிக்கு காரம் அதிகமாக போட்டாலும் நல்லாயிருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பத்தனாலும் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்புலாம் சேர்த்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி லைட்டாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. தேங்காய் அதெல்லாம் வதக்கி அரைச்சி போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் நான் அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் அரைச்சி போட்டு செஞ்சுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனுக்கு இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி சிக்கன்லேயே விடுங்கிறதுனால தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க.
நல்லா ஊற்றி கலந்து விடுங்க. பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். போட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுருவோம். மூடியை திறந்து பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்க விடாமல் நல்லா பெரட்டி பெரட்டி போடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சிக்கன் கிரேவி ரெடி. இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்லோட் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.